ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சலுகைகளும் தள்ளுபடிகளும். இப்போ போகிறோம், ஆடி தள்ளுபடி, தீபாவளி தள்ளுபடி இதெல்லாம் பண்ணுறோம். அதெல்லாம் பண்ணும்போது அந்த பொருள் நம்ம வாங்கலாமா வேண்டாமா, வாங்க அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். ஆடி தள்ளுபடிக்கு மட்டுமே பழக்கப்பட்டிருந்த நம்மை Great Indian Festival, Prime Day, Great Freedom Festival என்று வருடம் முழுக்க அதிரடி விலை குறைப்பு அறிவிப்புகளால் நம்மை பெரும் செலவாளிகளாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். பத்து பர்சன்டேஜ் கழிவில் கிடைக்கிறது என்பதற்காக மட்டும் ஒரு பொருளை வாங்கினால் நாம் பத்து பர்சன்டேஜ் மிச்சப்படுத்தியதாக அர்த்தமில்லை, தொண்ணூறு சதவீதம் தண்டமாக செலவழிக்கிறோம் என்றே அர்த்தம். எது தேவையோ, எந்த பொருட்கள் மிக முக்கியமோ, எந்த பொருள் அத்தியாவசியமோ அது மட்டுமே யோசித்து வாங்க வேண்டும். இப்போ சலுகைகள் நமக்கு வந்து கிடைக்கிது, தள்ளுபடி இருக்குன்னா ஓடி போய் ஒரு பொருளை வாங்கிட்டு வந்துடக்கூடாது. அந்த பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டிக்கு பத்து வாட்டி யோசிக்கணும், சரி இந்த பொருள் நம்ம வாங்கலாமா. அது மாதிரி இப்போ உங்களுக்கு ஒரு பொருள் தேவைப்படுதுன்னா ஒரு நோட்டோ ஒரு டைரியோ போட்டு எனக்கு இந்த பொருள் வேணும்னு எழுதி வச்சிடணும். எழுதி வச்சுட்டு கரெக்டான நேரமும் காலமும் வரும்போது ஓகே நம்ம அந்த பொருளை வாங்குவோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு இடத்துக்கு இப்போ ஒரு நகை வாங்க போகிறோம்னா இப்போ எவ்வளவோ நிறைய கடைகள் இருக்குது, போயிட்டு டேரெக்டாக ஒரு கடையில் வாங்கிட்டு வரக்கூடாது. நம்ம லலிதா ஜுவல்லரி மொட்டை அண்ணாச்சி சொல்கிற மாதிரி வாங்க, நாலு கடையை கம்பேர் பண்ணி வாங்குங்கிற மாதிரி போகிறோம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு கடையில் பத்து பர்சன்டேஜ் தான் கண்ண முடியும், பத்து பர்சன்டேஜ் வாங்கிட்டு வரக்கூடாது. அவங்க பத்து பர்சன்டேஜ் போட்டால் செய்கூலி சேதாரம் இல்லாமல் ஜிஎஸ்டி போடுறாங்களா, வேறு எதுவும் ஹால்மார்க் சார்ஜ் போடுறாங்களான்னு பார்த்து வாங்கணும். அதான் ஒரு கடைக்கு நாலு கடை போகணும். ஏன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை ஈஸியாக நீங்கள் ஏமாந்துடக்கூடாது. இப்போ வேலைக்காரனில் சிவகார்த்திகேயன் அந்த படம் ஃபுல்லாக சொல்கிறது அதான். இப்போ ஒருத்தவங்க தள்ளுபடி தராங்கன்னா நம்ம போய் கண்ணை மூடிக்கிட்டு அது நமக்கு தேவையா, குவாலிட்டியாக இருக்கா, அது நமக்கு பயன்படுத்த தெரியுமான்னு நீங்கள் பார்த்து வாங்கணும். அது இல்லாமல் நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அது மிக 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 கஷ்டம். சரிங்களா? இதுதான் சலுகைகளும் தள்ளுபடிகளும். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.